சிவபூஜை செய்யும் விதிமுறைகள். சௌனகாதி முனிவர்கள் சூதமா முனிவரை நோக்கி, வியாசரின் மாணவரே, எல்லாம் உணர்ந்தவரே, அர்ஜுனனுக்கு சுகம் உண்டாகும்படி வேதவியாசர் பார்த்திவலிங்கத்தை பூஜிக்கும்படி உபதேசித்த விதத்தையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று வேண்ட சூதமுனிவர் சிவத்தியானம் செய்து சொல்லத் தொடங்கினார். முனிவர்களே, நீங்கள் நல்ல விஷயத்தையே கேட்டீர்கள். மனிதனுக்கு எப்போது அசாத்தியமான துக்கம் உண்டாகுமோ அப்போது அந்த துக்கம் ஒழியவும் சுகம் உண்டாகவும் முக்தி அடையவும் சத்குருவை பணிந்து அந்த குருவின் மூலம் மந்திர உபதேசம் பெற வேண்டும். பிறகு நாள்தோறும் ஸ்நானம் செய்து குருவின் உபதேச கிரமப்படி ஆறாவது.